தம்பி டீ இன்னும் வரல.
வேட்பு மனு தாக்கல் பண்ண போறோம், போலாமா?
ஆ போலாம்
வாங்க வாங்க
போயிடலாம் ஜி.
ஜி, போலாம் ஜி.
வாங்க.
போடு போடு, இன்னைக்கு ஜெயிக்கிறோம்.
இன்னைக்கு ஜெயிக்க முடியாதுப்பா.
இன்னைக்கு வேட்பு மனு பண்ண.
இவர் ஏன் ஃபோன் பண்றாரு? ஹலோ ஜி, ஓகே, சுக்ரியா சுக்ரியா, ஓகே ஓகே ஓகே, சரி சரி.
டேய் எங்கடா போயிட்டீங்க? டேய்
நம்ம ஜி நம்மளை கூப்பிட்டுருக்காருன்னா நம்மளை கண்டிப்பா அவர் கட்சியில சேர்த்துக்க போறாரு.
கண்டிப்பா ஏதோ இருக்கு.
பிரசாந்துக்கு ஸ்கின் போட்டுருவோம்.
அப்ப வேட்பு மனு பண்ண வேணாமா? பண்ணணும், இன்னைக்கு கடைசி நாள்.
நம்ம ஜி பார்த்துப்பாரு, அமைச்சர் பதவியே கொடுப்பாருப்பா பீகார்ல. அம்மா அதெல்லாம் நம்ம பார்த்து ஜி செய்வார் எதுனாலும்.
ம். ஆ.
ம்
அவர் நம்மளை மதிச்சு கூப்பிட்டுருக்காரு, அதுவும் அதனால கண்டிப்பா.
ஆ.
அதே வணக்கம்.
ஜி வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்
அப்புறம் எப்ப நம்ம கட்சி மாற போறோம், எந்த இது கூப்பிட்டீங்க?
நல்ல நேரம் பாக்குறாரோ?
நீ கூப்பிட்டீங்க ஜி, வர சொன்னீங்க, பேசுவோம்.
இருக்கும்.
கூப்பிட்டேன், நான் தான் கூப்பிட்டேன். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, நான் தான் கூப்பிட்டேன்.
ஓகே ஜி.
ம்
கொடுப்பாரு, வெயிட் பண்ண வைக்கிறாருன்னா கண்டிப்பா ஏதாவது கொடுப்பாரு.
ஜி ஜி நல்ல நேரம் வந்துருச்சு ஜி இப்ப.
வந்துருச்சா?
ஆ.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
நீ கேள்ற, நீ கேள், நீ கேள்.
ஜி. ஜி வேட்பு மனு வேற பண்ணணும்.
வேட்பு மனு.
ஆமா ஜி, லாஸ்ட் டேட் இன்னைக்கு.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, பண்ணலாம்.
ஒரு மணி நேரம் தான் இருக்கு. ஓ, போயிட்டு வேணா வந்து நிக்கிறோம்.
இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட் வேற ஜி.
இல்ல ஜி, ஒண்ணு அந்த கட்சியில பண்ணணும், இல்லைன்னா உங்க கட்சிக்கு வந்து உங்க கட்சியிலேயாவது பண்ணணும். சீட்டெல்லாம் காசு கொடுத்து வாங்கிட்டோம், நீங்க இப்ப நிக்க வைக்கிறது ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு.
ஆ. ஆ. இல்லைன்னா ஏதாவது பதவி கொடுத்துருவீங்களா ஜி?
என்கிட்ட ஒரு பக்கா பிளான் இருக்கு.
ஆ.
ஓகே, அது என்ன பிளான்னா, வெயிட் பண்ணு.
முடிஞ்சிருச்சு, இனிமே வேட்புமனு தாக்கல் பண்ண முடியாது, முடிஞ்சு.
ஜி எங்களை ஆளுக்கு ஒரு ஸ்டேட்ல அந்த இதுவாக்கி விட்டுருங்க ஜி, கவர்னர்.
கவர்னர்
ஆ.
டைம் முடிஞ்சு போச்சு. இப்போ எங்கேயும் நிக்க
வேட்பு மனுவும் பண்ண.
டைம் என்ன?
முடியாது, இங்கேயும் நிக்க. 6 மணிக்கு மேல ஆயிருச்சு.
6 மணி ஆயிடுச்சா?
ஆ.
சரி போயிட்டு வாங்க.
ஓ
டாடா, குட் பை, பாய்.
போவா?
எதுக்கு கூப்பிட்டீங்க, எதுக்கு அனுப்புறீங்க? ஏதாவது பேசி அனுப்பலாம்ல எங்களை.
பேசுறேன். என்னை பொறுத்த அளவுக்கு நீங்க வேட்புமனு தாக்கல் பண்ணக்கூடாது.
ஏன்?
நீங்க தாக்கல் பண்ணா அப்புறம் அவருக்கு சப்போர்ட் ஆயிடும்ல. உங்களை கூப்பிட்டு நான் பேசி மண்டையை கழுவி அதெல்லாம் ஓல்டு ட்ரிக், அது ரொம்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. கூப்பிட்டு வச்சு உங்களை வேட்புமனு டைம் முடிகிற வரைக்கும் வச்சிருந்தேன். எனக்கு அப்புறம் நீங்க எனக்கு தேவையில்லை. பாய்
ஐயோ, இப்ப அந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது,
இங்கேயும் போக முடியாது, அவ்வளவுதான்.
பாய்.
வாங்க போ.
இவங்களையும் எதிர்க்க முடியாது, அவங்களையும் எதிர்க்க முடியாது.
முடிஞ்சுச்சு வாழ்க்கை. ம்.
வாங்க ஜி வாங்க.
My friend Trump.
PA.
Ah.
ஏ ஆமா,
சார் சார் என்ன பேசிக்கிட்டீங்க ரெண்டு பேரும்?
ஜி
நாங்க என்ன பேசணும்? ரெண்டு நாட்டுக்கும் உள்ள வர்த்தகம் சூப்பரா இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கலாம்னு சொல்லி பேசியிருக்கோம்.
ஓகே, அதை பற்றி ஃபுல்லாக பேசினீங்க.
ஆ யா ம்
ஓகே ஓகே.
ஜி என்ன பேசுனீங்க ஜி ட்ரம்ப் கிட்ட?
ட்ரம்ப் கிட்டயா? நம்ம 2 நாட்டு அமைதி, நம்ம போர் நடக்குதுல்ல, அது அமைதி பேச்சுவார்த்தை பத்தி பேசணும்.
ஆ ஓ, அமைதிக்காக பேசிருக்கீங்க.
ம். ஆமா. அப்புறம் தீபாவளி வாழ்த்து சொன்னாரு. ம்.
அவரே ஃபோன் பண்ணி உங்களுக்கு வாழ்த்து
ஆ, ஆமாமா.
நம்ம போரை நம்ம தான் நிறுத்தணும் அப்படின்னு நம்ம 4-5 வாட்டி சொன்னோமே, அதை அவர் ஒத்துக்கிட்டாரா? ஆமாம்மா நீங்கள் தான் உங்களை நிறுத்தணும்னு ஒத்துக்கிட்டாரா?
யா ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஓகே ஓகே
ஒத்துக்கலைன்னா இப்ப அடுத்த டாரிஃப் ரெடி பண்ணி வச்சிருக்க போட்டுருவான்ல.
ஓகே. வரி 4 மடங்கு ஏற்றி விட்டுருவோம்.
ஆ ஒத்துக்கிட்டு தான் நான் சொன்னேன், கண்டிப்பா நீங்க தான் அப்படின்னு சார்.
சரி. ம், சூப்பர். Okay okay okay.
ஆ
ம்.
ஜி எனக்கு ஒரு சந்தேகம். நாங்க தான் போற நிப்பாட்டணும், நாங்க தான் போற நிப்பாட்டணும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரே, நீங்கெல்லாம் கிடையாது நாங்க தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்களா? அதை மறுத்தீங்களா?
திருப்பி கேட்டனே.
ஆ ம் அவரே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டாரா?
தெரியாம சொல்லிட்டேன். மன்னிச்சிருங்கலாம் கேட்டு சொன்னாரு. ஆ, ஆமா.
நம்ம நாட்டை பற்றி அவர் எப்படி நினைக்கிறார்? பயந்து போயிருக்காரா இல்லை இந்த நம்ம தயவு வேணும்னு நினைக்கிறாரா, என்ன நினைக்கிறாரு?
நம்ம நாடு இல்லாம அந்த நாடு இருந்துருமா?
ஆமாம், கரெக்ட் தான்.
நம்ம நாடு இல்லாம அந்த நாடு இல்ல.
ஆமாம்,
நான் ஊன்னு சொன்னா அங்க நடு நடுங்கிறோம்.
அப்போ கரெக்ட். ஓகே ஓகே
ஆ
ஜி அவர் நம்ம நாட்டை பத்தி என்ன நினைக்கிறாரு?
அவரு நம்ம நாடு இல்லன்னா அவங்க நாடே இருக்காதாம். அவங்க நாட்டோட பொருளாதாரமே சரிஞ்சிருமாம் நம்ம நாடு இல்லன்னா.
ஆ ஓ
அதனால முக்கியமான தலைவர் ஆளுங்கள் எல்லாத்தையும் அவங்க நாட்டுல வேலைக்கு வச்சிருக்கிறதே அவங்க அதனால தானாம்.
ஓஹோ, நம்ம
நம்ம நாடுனா இல்லன்னா ரொம்ப பயந்துருவாங்க.
அதனாலதான் உங்களை பார்த்தா பயப்படுறாரு அவரு.
ஆமா.
ஓகே. அவர் பயந்து தான் இருக்காரு. ஓகே சரி, நம்ம கிளம்புவோம்.
யா யா ஆ
ஓகே ஜி.
பீகார் தொகுதி மக்களே, நான் தான் உங்க தேர்தல் அதிகாரி. நீங்க இந்த எலெக்ஷன், ஸ்டேட் எலெக்ஷன்ல எங்க முறைகேடு, எவன் பணம் கொடுத்தாலும் கள்ள ஓட்டு போட்டாலும் இந்த மாதிரி ஏதாவது இவிஎம் முறைகேடு என்ன நடந்தாலும் சரி என்கிட்ட சொல்லலாம். நான் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுப்பேன். நடுநிலை அதிகாரினா அது தேர்தல் அதிகாரி தான். உங்க ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. எல்லாரும் ஓட் போடுங்க. எந்த கம்ப்ளைண்ட்னாலும் என்கிட்ட ரைஸ் பண்ணு, நான் இருக்கேன். ஓகே.
சார் ஒரு கம்ப்ளைண்ட் சார்.
ம் ம்.
அந்த வீடு இருக்குல்ல சார், அந்த வீட்டில் உங்க அப்பா பேர் அந்த இதுல ஓட்டர் ஐடியில மாறி இருக்கு சார்.
ஆமா. ம்
எப்படி மாறிச்சு? ஏதோ ஒரு பேர் AJGQ ஏதோ இருக்கு சார்.
ம்.
அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க சார்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன், எங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலே, புரியுதா?
ஆ
வேற ஏதாவது கட்சி எதுவா பண்ணுச்சுன்னா கொடு. போ போ, உன் பேரை தூக்கி விட்டுருவேன்.
அப்படியா? சரி சார்.
போ. வந்துட்டான். நான் மறுபடியும் சொல்றேன், நான் நடுநிலை அதிகாரி. எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட கொண்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சார் சார் ஓட்டர் ஐடில என் பேரே இல்ல சார். செத்துருன்றாங்க சார் என்ன.
அப்ப செத்துரு. ம்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஓட்டர் ஐடி பேர் இல்லை, ஏன்டா பேர் என்ன பண்ண நீ?
ஆ.
அன்னைக்கு ஏதாவது எங்கேயா போயிருப்ப நீ பேர்.
நான் வீட்ல இங்க தான் சார் 10 வருஷமா இருக்கேன்.
ம்.
ஓட்டர் ஐடி வந்தவங்க யாராவது செக் பண்ணாங்க. நான் ஆள்லாம் செக் பண்ணிட்டு போனாங்களே.
மனுஷன் தான் போய் சொல்லுவான், மிஷின் போய் சொல்லாது. நீ செத்துட்டேன்னு சொன்னா உண்மை அதுவா இருக்கும். நீ செத்துரு, போ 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 போ.
நான் செத்துருவேனா?
வேற வேற கம்ப்ளைண்ட், நல்ல கம்ப்ளைண்ட் கொண்டு வா போ.
சார் சார், என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கு சார். அங்க பார்த்தா அந்த லிஸ்ட்ல 500 பேர் அந்த ஒரே வீட்டுல தங்கியிருக்காங்கன்னு வருது சார்.
ம்
இது மட்டும் இல்ல, எங்க ஏரியால 0ன்னு நம்பர் போட்டு வீடே இல்ல சார். ஆனா 0ன்னு ஒரு நம்பர்ல ஒரு வீடு இருக்குன்னு அங்க ஒரு ஓட்டர் ஐடி போட்டிருக்காங்க சார். தட்டி கேளுங்க சார்.
இதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா. ஆச்சரியம் ஆச்சரியம். இதை நீங்க ஒரு பிளாகா பண்ணலாம், ஒரு நியூஸ் ஆக்கலாம், ஒரு சென்சேஷனல் ஆக்கலாம், அப்படி கொண்டு போங்க. இது ஒரு இஷ்யூவா கொண்டு வராதீங்க, புரியுதுங்களா?
ஆ
500 பேர் இப்ப நான் விரட்டி விட்டா எங்க போய் வாழ்வான்? அவன் குடியில மண்ணு போடாது அப்படி நினைச்சுக்கோங்க. அந்த 500 பேர் பாவம் மாதிரி இருந்துட்டு போட்டோம். இதெல்லாம் கம்ப்ளைண்ட் ஆக்காதீங்க, தயவு செய்து சொல்றேன். போங்க, புரியுதா?
சார்.
ம்
சார் சார் இங்கே போடுங்க சார், வீடியோ போடுங்க சார்.
सरकार को कह रहे हैं कि यहाँ पर Election Commission की धज्जियां उड़ाई जा रही हैं। जाले के मंत्री भाई जो हैं उनके द्वारा। देखिए ये गाड़ी है, गाड़ी जब्त है, भारतीय जनता पार्टी का झंडा है। इधर आइए, इधर आइए, उनके नाम से गाड़ी आवंटित है। देखिए अभ्यर्थी जीवेश कुमार, उनके यहाँ से गाड़ी है। आइए, अरे हटो ना यार। देखिए सारा सामान जो है भारतीय जनता पार्टी का है और ये काम आज नहीं हो रहा है, ये काम एक महीने से हो रहा है और हर।
அந்த பூக்குச்சி ஃபுல்லா பரிசு பொருள் சார், கார் ஃபுல்லா பரிசு பொருள்.
ம்
வீடியோ ஃபுல்லா தூக்கிட்டேன் சார், ஆதாரத்தோட இருக்கு.
தூக்கிட்டியா?
உடனே ஆக்ஷன் எடுங்க.
சரி, இந்த ஃபோன் நான் வச்சுக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ஆ ஆ சார் ஆக்ஷன் எடுங்க சார்.
ஆக்ஷன் தானே?
ஆ
இந்த 12,000 வச்சிருக்க, ஏது 12,000?
சம்பளம் பணம் சார், நீ சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்க.
ஓட்டுக்கு காசு கொடுக்குற, ஓட்டுக்கு காசு கொடுக்குறான், 12,000 எடுத்துட்டு போறான்.
ஆ
ஒரு ஓட்டுக்கு 12,000 கொடுக்குறான். ஒரு ஒரு ஓட்டுக்கா ஒரு ஒரு 12,000 கொடுக்குறான்.
சார் சார்.
இவனை அரெஸ்ட் பண்ணுங்க. எந்த கட்சி இவன்? அந்த கட்சி வேட்பாளர் தடை பண்ணு, போ, தூக்கு இவனை, தூக்கு. நான் மறுபடியும் சொல்றேன், நான் நடுநிலையான அதிகாரி. என்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்னாலும் கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.